அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு புதிய வீடியோ. நிச்சயமாக மனவருத்தம் அடைகிறேன். அதாவது ஒரு மருத்துவர் என்றா ஆர் உண்மையாக சொல்ல போனால் படிக்காத ஏழை மக்களுக்கு அவர் ஒரு கடவுள். அவர் என்னதான் சொன்னாலும் உடம்பை கொண்டே கொடுத்துட்டு மயக்க ஊசி போட்டோன்னே படுத்திருப்பார். ஆனால் அதில் ஒரு சிலர் மயக்க ஊசி போட்டுட்டு போட்டோடனே கண்ணு நோக்கு போனால் கண்ணை கலட்டிட்டு விடுறாக்களும் இருக்கிறார்கள் டாக்டரில். ஸோ அது உண்மையாக சொல்ல போனால் இயல்பாக நடந்து கொண்டிருக்கு. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா இருந்தால் டாக்டர் Archuna, அடுத்தது டாக்டர் சத்தியமூர்த்தி அவர்கள். எனக்கு டாக்டர் சத்தியமூர்த்தி அவர்களை தெரியும், என்னோட நண்பரோடாக தெரியும். அடுத்த பார்த்தோம்னா அவர் அருமையான மாதிரி தானே. உண்மையாக சொல்ல மற்ற மற்ற பழக்க வழக்கங்கள் எல்லாம் நான் பார்த்தேன். என்னோட ரெண்டு நாள் இங்கிலாந்தில் இருந்தவர். ஸோ அதனால் அவரோட நான் புழங்கக்கூடிய வாய்ப்பு கிடைச்சது. ஸோ அப்படி ஒரு அருமையான மனிதன். அடுத்ததாக பார்த்தோம்னால் டாக்டர் Archuna. டாக்டர் Archuna வந்து உண்மையாக சொல்ல போனால் துணிஞ்சவர், செயல் சூப்பராக செய்து கொண்டிருக்கார். அதாவது எனக்கு அவர் முதல் நூறு வீதம் பிடிக்கும், இப்போ எனக்கு அவர் ஐம்பது வீதம் தான் பிடிக்கும். என்றாலும் அவர் இந்த இன்றைக்கு இப்போ எங்களோட பெரியாசுபத்திரியில், அதாவது ஹாஸ்பிட்டலில் போய் உள்ளிட்டு டாக்டர் சத்தியமூர்த்தி டாக்டர் சத்தியமூர்த்தி அவரிடம் கேட்ட கேள்விகளுக்கு ஸோ அதுக்கு நான் உண்மையாக சொல்ல போனால் சல்யூட். ஏன்னா ஒரு துணிச்சல் வேணும், அதில் மாற்றுக்கிறது இல்லை. அந்த துணிச்சலுக்கு நான் சல்யூட். ஏனென்றால் சில நேரத்தில் எனக்கு தெரியல டாக்டர் சத்தியமூர்த்தி அவர்களுக்கு கோபம் பெறலாம் என்னில். ஆனால் இந்த இந்த நாடு வந்து எப்படி எங்கே போகுதுன்னு பார்த்தோமா இருந்தால், இந்த நாடு வந்து ஊழல், க திருட்டு, கொள்ளை அப்படி பல விடயங்களை போகுது. அதாவது ஒரு ஒரு பஸ் வச்சுக்கொண்டு இன்னொரு பஸ்ஸோட அடிபாடு, ஒரு ஒரு ஆட்டோ வச்சுக்கொண்டு இன்னொரு ஆட்டோக்காரன் அடிபாடு, ஒரு யூடியூப் வச்சுக்கொண்டு இன்னொரு யூடியூபரோட அடிபாடு, ஒரு டாக்டர் ஒரு டாக்டரோட அடிபாடு. ஸோ அப்போ அந்த அங்கே உள்ள ஏழை மக்கள் என்ன செய்கிறது? நீங்கள் எல்லாரும் பணக்காரெல்லாம் அடிபட்டு மக்கள்கிட்ட பறித்து கொண்டு போடுவீங்க. ஆனால் அங்கே உள்ள ஏழை மக்கள் தினக்கூலியர் அவர்கள் என்ன செய்ய முடியும்? ஸோ அதற்காகத்தான் நான் ஒரு சின்ன ஒரு தெளிவுபடுத்துறது இந்த வீடியோ. அதாவது இதை நான் ஒரு ஒரு இதான் சொல்லலை. இப்போ எனக்கு தெரியும், நான் இப்போ உங்கள் வந்து பெட்டில் படுத்தா கூட எந்த எந்த டாக்டரும் என்ன ஊசி போட்டு கொல்ல தயாராக இருப்பீங்க. ஏன்னா அவ்வளோத்துக்கு நான் கேவலமாக டாக்டரை பற்றி காய்ச்சிருக்கலாம் சில நேரத்தில். ஆனால் கதைக்க வேண்டிய கட்டத்துக்கு அந்த நாட்டை கொண்டு வந்து விட்டுட்டீங்கன்றக்காகத்தான் நான் மனவத்தத்தோடு சொல்கிறேன். அந்த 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 ஏன் அந்த கதை ஏன் முந்தைய ஒரு காலத்தில் நாங்கள் டாக்டரை கண்டா எழும்பி நிற்போம், மரியாதை கொடுப்போம். இப்போ அந்த மரியாதை எழும்பி நிற்போம் என்ற எண்ணமே எங்களுக்கு வருது இல்லையென்றால் நீங்கள் எல்லாரும் கொள்ளக்காரன்ற அளவுக்கு நீங்கள் வந்து காட்டிட்டீங்க. உண்மையாக நான் கேள்விப்பட்டேன், இலங்கையிலே கண்டியில் கண்டியில் உள்ள ஹாஸ்பிட்டல்லாம் அருமையான ஹாஸ்பிட்டல்னு கேள்விப்பட்டேன். அப்போ மற்ற ஹாஸ்பிட்டல் எல்லாம் ஊழலும் எல்லா அங்கங்கள் திருட்டும், அந்த திருட்டும் இந்த திருட்டும், பணத்துக்கு காசு கேட்குறோம் தான் உங்களோட நிலைமையாக இருக்குது. ஸோ அதாவது இப்போ பார்த்த மாதிரி இருந்தால் நான் கதைக்கே வரும். இந்த மருத்துவர் வந்து இந்த ஹாஸ்பிட்டல் உள்ளிட்டது தப்பாக தவறாக அடுத்த வேறு கதை. ஏனென்றால் தப்பன்று பார்க்க இயலாது. ஏனென்றால் அந்த இலங்கை நாடு அப்படி. உதாரணத்துக்கு பாராளுமன்றத்திலே அடிபட்டவர்களாம், அடுத்தது நாட்டுக்குள்ளே தமிழினம் சிங்கள இனம் என்று அடிபட்டவர்களால் இன்றைக்கும் உள்ளுக்குள்ளே அந்த கொதி இருக்குத்தான் எல்லாருக்கும். அப்போ அதால் எங்கேயும் போய் எல்லாம் கேட்கலாம், அடிப அடிபடலாம். ப எங்கள்ட சட்டத்தை எங்கள்ட இதை நாங்கள் சட்டத்துக்கு ஏற்ற மாதிரி கதைக்கலாம், அதில் மாற்று கருத்து இல்லை.
ஆனால் இப்போ இதில் யார் புல சரி என்று வேண்டாம். ஆனால் அந்த நூற்றி எழுபது பேர் வேலை பிரச்சனை, அந்த நூற்றி எழுபது பேர் வேலை பிரச்சனையும் எப்படி அதுக்கு ஒரு தீர்ப்பு கொடுக்க வேணுமோ அதை கொடுக்கத்தான் வேணும் அந்த பெரியாஸ்பத்திரி. ஏன்னா அந்த நூற்றி எழுபது பேரையும் வச்சு ஃப்ரீயாக நீங்கள் வேலை வாங்கிறீங்க. அவர்களுடைய அவருடைய வேலைக்கு ஏற்ற ஊதியமும் அவர்களுக்கு ஒரு நிரந்தர ஒரு தொழிலும் கொடுத்து ஆக வேணும் அந்த இடம். ஏன்னா அப்படித்தான் அந்த அவர்களை வச்சு வேலை வாங்கியிருக்காங்க. ஏதோ ரெண்டோ மூணு வருஷம் மட்டும் கேள்விப்பட்டேன். அப்போ இந்த நிலையில் அவர்கள் ஒரு தெரியாதவர்கள், அறியாதவர்கள், அடுத்தது அவர்களுக்கு எப்படியா இருந்தாலும் ஒரு பெரிய பெரியாசத்தில் ஒரு வேலை அடைச்சா காணுமென்று ஓடி வந்த அவர்களை ஏமாற்றக்கூடாது. நாங்கள் அதை நீங்கள் படித்த இரண்டு பேரும் புரிந்து கொள்ள வேணும். அடுத்தது இந்த நூற்றி எழுபது பேரும் ஏன் ரோட்டு வழியை தெரிஞ்சு ஆர்ப்பாட்டம் செய்யுங்க? அப்படியே நூற்றி எழுபது பேரும் கோச்சுக்கு போங்க. கோச்சில் போய் அந்த பெரிய ஆஸ்பத்திரி மேலே ஒரு வழக்க போடுங்க. அதுக்கு பிறகு ஐயா சத்தியமூர்த்தி அவர்கள் ஒரு பதில் கொடுப்பார். அதுக்கு பிறகு அந்த பதிலை வச்சு நீங்கள் ஏதேனும் ஒன்றை செய்யலாம். அது நீங்கள் சைன் வச்சு கொடுத்துறீங்கள, நீங்கள் அடிமையிலன்னு சைன் வச்சு கொடுத்தா சரி, அதில் கேஸ் உங்களுக்கு தோக்கலாம். அப்போ நீங்கள் ஒழுங்கா ஒழுங்கா நூற்றி எழுபது பேரும் ஒற்றுமையாக போய் அங்கே கோச்சில் நிற்பீங்களான்னா ஜட்ஜ் ஐயா பார்ப்பார். நூற்றி எழுபது பேரும் போய் சொல்ல மாட்டாங்க. ஸோ அப்போ என்ன நடக்குதுன்ற விசாரிப்பார். அதுக்கு பிறகு அந்த ஹாஸ்பிட்டலுக்கு போய் விசாரணை நடக்கும். அதுக்கு பிறகு ஏதேனும் ஒன்று நல்ல ஒரு முடிவு கிடைக்கும். ஸோ அதை முயற்சி செய்யுங்க. சகோதர யுத்தம் தேவையில்லை. இனியும் நாங்கள் ஒற்றுமையாக சட்டத்தால் முன்னுக்கு வரலாம் என்றதை சொல்லிக்கொண்டு இந்த வீடியோ வந்து விட வருவேன். தயவு செய்து இரண்டு மருத்துவர்களும் ஆங்கிலத்தில் பறஞ்சு கொண்டு என்று குற்றச்சாட்டுகள் உண்டு. அதாவது நீங்கள் நீங்கள் வேலை செய்கிறது என்னமோ தமிழர்களுக்கு, அது தமிழ் யாழ்ப்பாண தமிழர்களுக்கு. சாரி, நான் யாழ்ப்பாண தமிழர் சொல்கிறது அந்த ஹாஸ்பிட்டல் இருக்கிற இடம் யாழ்ப்பாணம் தான். அதெல்லாம் யாழ்ப்பாண தமிழர்களுக்கு நீங்கள் வேலை செய்கிறீங்க. நிச்சயமாக அங்கே வெள்ளக்காரன் வந்து மருத்துவம் செய்ய போகிறதில்லை. இனிமேலும் நீங்கள் அடுத்த முறை உரையாடும் பொழுது சுத்த தமிழில் ரெண்டு பேரும் உரையாடினீங்கன்னா அது தமிழுக்கு பெருமை. நன்றி, வணக்கம்.